வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இனவாதத்தை மீண்டும் அனுமதிக்கப் போவதில்லை, ஜனாதிபதி அனுர வலியுறுத்து. வெங்காயத்தின் விலையில் சடதியாக ஏற்பட்டுள்ள மாற்றம். கட்டுப்பாட்டு விலைகளில் பொருட்களை விற்பனை செய்யும் லங்கா சதோச நிறுவனம். மதுபான அனுமதி பத்திர விவகாரம் அரசாங்கம் விடுத்துள்ள கோரிக்கை. வேலை தருவதாக சமூக வலைதளங்களில் பண மோசடி விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தலைமுடியை வெட்டி சிறுமி மீது கொடூர தாக்குதல், சிறியதாய் கைது. யாழ்ப்பாணத்தில் நான்கு வயது சிறுவனுக்கு எமனான சவர்க்காரம். நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களுக்கு இன்று நள்ளிரவு வரை காலக்கெடு. தொடர்வன விரிவான செய்திகள். இனவாதத்தை மீண்டும் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என ஊடக சுதந்திரத்தை எந்த வகையிலும் தடுக்கவோ மட்டுப்படுத்தவோ தாம் தயாரில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலத்திரனியல் ஊடக நிறுவனங்களின் பிரதானிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். சிறந்த அரசியல் கலாசாரத்தை மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் அதற்காகவே தற்போதைய அரசாங்கத்தை மக்கள் தெரிவு செய்துள்ளதாகவும் மக்கள் எதிர்பார்க்கும் புதிய அரசியல், சமூக மற்றும் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இணையுமாறு அனைத்து ஊடக நிறுவனங்களுக்கும் அழைப்பு விடுத்ததாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் தொடர்பில் எந்த நேரத்திலும் அரசாங்கத்தை கேள்விக்குட்படுத்தவோ விமர்சிக்கவோ ஊடகங்களுக்கு எந்த தடையும் இல்லை என்றாலும் தேசிய ஒருமைப்பாட்டிற்கு பாதகமான பொய்யான தகவல்களை வெளியிட வேண்டாம் என ஊடக நிறுவன பிரதானிகளிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்தார். பல தசாப்த காலங்கள் நாடு யுத்தத்திற்கு முகம் கொடுத்ததை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இனவாதத்தை மீண்டும் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் ஊடக சுதந்திரத்தை எந்த வகையிலும் தடுக்கவோ மட்டுப்படுத்தவோ தாம் தயாரில்லை எனவும் தெரிவித்தார். நாட்டில் தற்போது பரவலாக பேசப்படும் பல தலைப்புகள் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை விளக்கிய ஜனாதிபதி தற்போது பாரிய பிரச்சினையாக உள்ள வறுமையை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் வேலை திட்டம் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் குறித்தும் ஊடக பிரதானிகளுக்கு விளக்கம் அளித்தார். இலங்கை ஒலிபரப்பாளர் மன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் மற்றும் இலத்திரனியல் ஊடக நிறுவனங்களின் பிரதானிகள், பணிப்பாளர்கள், பிரதம நிறைவேற்று அதிகாரிகள், பொது முகாமையாளர்கள் உட்பட உயர்மட்ட அதிகாரிகள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
හැබැයි අපි හිතනවා ඒ වගේම ජනතාවගේ අපේක්ෂාවන් ඉතා හොඳින් තේරුම් ගන්න පුළුවන් මැතිවරණයකින්. මැතිවරණයකින් ජනතාව මොන වගේ අපේක්ෂාවක්ද මොන වගේ බලාපොරොත්තුවක්ද තියෙන එක පෙන්නුම් කරනවා ජනවරමෙන්. ඒතර අපි කවුරුත් දන්නවා පහුගිය ප්‍රධාන ජාතික මැතිවරණ දෙකක් පැවැත්වුණා. ඒ ප්‍රධාන ජාතික මැතිවරණ දෙකෙන්ම යම් ජනවරමේ ස්වභාවය නැත්තම් ජනතාවගේ අපේක්ෂාවන් පිළිබඳව යම් දළ චිත්‍රයක් අපිට ලබා දීලා තිබෙනවා.
நாட்டில் வெங்காயத்தின் விலை அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். கொழும்பு புறக்கோட்டை மொத்த விற்பனை சந்தையில் இந்திய பெரிய வெங்காயத்திற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் இவ்வாறு விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளனர். அதன்படி இந்திய பெரிய வெங்காயம் ஒரு கிலோகிராம் ஐநூறு முதல் ஐநூற்று ஐம்பது ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தான் பெரிய வெங்காயம் மற்றும் ஏனைய பெரிய வெங்காய வகைகளின் விலை கிலோ நானூறு முதல் நானூற்று ஐம்பது ரூபாய் வரையும் உயர்வடைந்துள்ளதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஒரு கிலோ வெங்காயத்தின் மொத்த விலை நானூறு ரூபாவாக உயர்ந்துள்ளதாகவும் வியாபாரிகள் கூறியுள்ளனர். வர்த்தக அமைச்சினால் அறிவிக்கப்பட்ட கட்டுப்பாட்டு விலையில் அரிசி மற்றும் தேங்காய் விற்பனையை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை லங்கா சதோச அறிவித்துள்ளது. அரிசி ஆலைகள் நாளாந்தம் இரண்டு லட்சம் கிலோ அரிசியை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளன. இதன்படி ஒரு கிலோ அரிசியை இருநூற்றி இருபது ரூபாவுக்கும் தேங்காய் ஒன்று நூற்று முப்பது ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படும் என அமைச்சர் வசந்த் சமரசிங்க நாடாளுமன்றில் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் அரிசி மற்றும் தேங்காய்களை சதோச விற்பனை நிலையங்களுக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக லங்கா சதோச தலைவர் சமித பெரேரா தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஒரு வாடிக்கையாளருக்கு மூன்று தேங்காய் மற்றும் ஐந்து கிலோ அரிசியை மாத்திரமே கொள்வனவு செய்ய அனுமதி வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று முதல் புறநகர் பகுதிகளிலும் அரிசி மற்றும் தேங்காய்களை பொதுமக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என சமித பெரேரா தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் இறுதிக்கால பகுதியில் மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கு பரிந்துரை செய்த அரசியல்வாதிகளின் பட்டியல் விசாரணைகளின் பின்னர் வெளியிடப்படும் என அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்குவது தொடர்பில் நிதியமைச்சு விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. அந்த நிலையில் அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கு பரிந்துரைத்த அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியல் அனைத்து மக்களுக்காகவும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அரசாங்கத்தின் பிரதம அமைப்பாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். முன்னதாக அனுமதி பத்திரங்களை பெற்றவர்களின் பெயர்களுக்கு நிகராக மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கு பரிந்துரை செய்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அல்லது மக்கள் பிரதிநிதிகளின் பெயர்களை வெளியிடுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன கோரிய போதே அமைச்சர் இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். இதற்கிடையில் மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றவர்களின் பெயர்களை அரசாங்கம் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வேலை வழங்குவதாக கூறி சமூக வலைதளங்களில் பண மோசடி இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை கணனி அவசர பதில் மன்றத்தின் தகவல் தொழில்நுட்ப பொறியியலாளர் சாருக தமனுபல தெரிவித்துள்ளார். வேலை அல்லது வேறு நடவடிக்கைகள் தொடர்பில் மக்களின் ரகசிய தகவல் பெறப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுபோன்ற செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வாட்ஸ்அப் கணக்குகளை அங்கீகரிக்கப்படாத அணுகல் தொடர்பாக கடந்த வாரம் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹேக்கர்கள் வாட்ஸ்அப் கணக்குகளில் நுழைந்து பெரும்பாலும் நிதி மோசடியில் ஈடுபடுவது தெரிய வந்துள்ளதாகவும் இதுபோன்ற சுமார் எழுபத்து நான்கு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பதினான்கு வயதுடைய பாடசாலை மாணவியை தலைமுடியை வெட்டி கொடூரமாக தாக்கிய குற்றச்சாட்டின் பேரில் சிறுமியின் சிறிய தாய் கைது செய்யப்பட்டுள்ளதாக ரிதிமாலியாயத்த போலீசார் தெரிவித்தனர். ரிதிமாலியத்த பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்து ஐந்து வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சிறிய தாயின் கொடுமையால் காயமடைந்த பதினான்கு வயதுடைய பாடசாலை மாணவி மகியங்கனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். சிறுமியின் தாய் சில வருடங்களுக்கு முன்னர் இறந்துவிட்டதாகவும் தந்தை வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த பெண்ணுடனும் சிறுமியுடனும் ஒரே வீட்டில் வசித்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலதிக வகுப்புக்கு சென்ற சிறுமி வீடு திரும்ப தாமதமானதால் ஆத்திரமடைந்த சிறிய தாய் சிறுமியை கை கால்களால் கொடூரமாக தாக்கி பக்கத்து வீட்டில் இருந்து கத்தரிக்கோல் கொண்டு வந்து சிறுமியின் தலைமுடியை வெட்டியதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் சவர்க்காரத்தில் கால் வழுக்கியதால் சிறுவன் ஒருவன் கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளான். இருவாலை கிழக்கு இருவாலை பகுதியைச் சேர்ந்த நிரோஷன் விமாத் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளான். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி குறித்த சிறுவன் அயல் வீட்டு சிறுவனுடன் விளையாடிவிட்டு வாளியை கொண்டு கிணற்றில் இருந்து தண்ணீர் எடுத்து கை கழுவியுள்ளான். இதன் போது சவர்க்காரம் கீழே விழுந்த நிலையில் சவர்க்காரத்தின் மீது கால் மிதிப்பட்டதில் வழுக்கி கிணற்றில் விழுந்துள்ளான். இந்த நிலையில் குறித்த சிறுவனை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். இருப்பினும் குறித்த சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளான். அவனது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இன்று நள்ளிரவுடன் முடிவடைகிறது. இதுவரை சுமார் இருபது வீதமான அறிக்கைகள் மாத்திரமே மாவட்ட மட்டத்தில் சேர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன் ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் அனைத்து வேட்பாளர்களும் தங்களது அறிக்கைகள் சரியான நேரத்தில் சமர்ப்பிக்கப்படுவதை உறுதி செய்யுமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறினால் தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின் கீழ் சட்ட ரீதியான விளைவுகள் ஏற்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அதேவேளை காலக்கெடுவை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட எண்ணாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒரு வேட்பாளர்களில் இதுவரை ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தைந்து பேர் மாத்திரமே வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இனவாதத்தை மீண்டும் அனுமதிக்கப் போவதில்லை, ஜனாதிபதி அனுர வலியுறுத்து. வெங்காயத்தின் விலையில் சடதியாக ஏற்பட்டுள்ள மாற்றம். கட்டுப்பாட்டு விலைகளில் பொருட்களை விற்பனை செய்யும் லங்கா சதோச நிறுவனம். மதுபான அனுமதி பத்திர விவகாரம் அரசாங்கம் விடுத்துள்ள கோரிக்கை. வேலை தருவதாக சமூக வலைதளங்களில் பண மோசடி விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை.
தலைமுடியை வெட்டி சிறுமி மீது கொடூர தாக்குதல், சிறியதாய் கைது. யாழ்ப்பாணத்தில் நான்கு வயது சிறுவனுக்கு எமனான சவர்க்காரம். நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களுக்கு இன்று நள்ளிரவு வரை காலக்கெடு. தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.